ஒரு மனிதன் பூமியில பிறந்துட்டான் அப்படின்னாலே அவன் சட்டத்திற்கு உட்பட்டே ஆகணுமா. நம்ம எதுல கையில் எடுக்கிறோமோ அதுல தான் நம்மளை பயணிக்குமே தவிர நம்ம எண்ணம் வேறா இருந்து எடுக்கிறது வேறாக இருந்தா அதுல நம்மளால பயணிக்க முடியாது. நான் சொல்ல வர்றது உங்களால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுதா? இப்ப உதாரணமா நம்ம உடல்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப செல்வம் சேரும் அப்படின்றதுக்காக நாம காவி உடை அணிகிறோம் அப்படின்னா காவி உடை வந்து ஞானத்தின் வெளிப்பாடு, பொருள் ஆசை துறப்பதினுடைய வெளிப்பாடு. ஆனா இதை கட்டிக்கிட்டு நான் கடன் தீரணும்னு கோவிலுக்கு போறேன்பது இது பிரபஞ்சத்துடைய லா வந்து முக்தியை கொடுப்பது. ஆனா நீங்க தேடிட்டு போறது என்ன? ஆசையின் வெளிப்பாடு. ரெண்டு லாவுக்குமே அது எப்படி இருக்கு? ஆப்போசிட்டா இருக்கு. அப்ப அது கிடைக்குமானா அது ஒரு கொஸ்டின் மார்க். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அப்போ நமக்கு எது தேவையோ அது பிண்ட வடிவில் இந்த பூமியில பல்வேறு விதங்கள்ல எப்படி இருக்குன்னா பரவி இருக்கிறது. அப்ப இந்த உடலிலும் எண்ணோட்டத்திலும் எதை நீங்கள் வைக்கிறீர்களோ அதில் உயர்ந்தவர்களை நம்ம நம்ம வந்து கொண்டு போய் இந்த பிரபஞ்சம் சேர்க்கும் அப்படின்றது தான் யதார்த்தமான ஒரு உண்மை.